எல்லாம் இங்க கவனிமா. இப்போ விலங்குகள் பேரை மேட்ச் பண்ணலாம், சரியா? நான் பிளாஸ்டிக்ல விலங்குகளை வச்சிருக்கேன். நீங்க பட அட்டையில இருக்கிறத பார்த்து அப்படியே மேட்ச் பண்ணணும், சரியா? எடுங்க பரமேஸ்வரன், எடுத்து வைங்க. ஆ, என்னது அது?
சிங்கம்.
ஆ, எடுத்து வைங்க. சிங்க படம் எங்க இருக்கு பாருங்க. ஆ, very good. ஆ, அடுத்தது
மாடு.
ஆ, வைங்க. Very good. அப்புறம்
மான்.
ம், வெரி குட், வைங்க.
இங்க இருக்கிற மானு.
ம்.
புலி.
ஆ.
புலி இங்க இருக்குது.
ஆ.
இது ஆடு எங்க? ஆடு இங்க இருக்கு.
அது காண்டாமிருகம்.
இங்க.
ம், வெரி குட்.
யானை.
ம்.
ஏழு இங்க இருக்கு.
ம்.
யானை.
ம். அடுத்தது எடுங்க, டக்கு டக்குன்னு செய்யணும். அது என்னது? அது என்னது அது?
குதிரை.
ஆ, வைங்க. Very good. ம். அதுக்கப்புறம் எடுங்க, ஃபாஸ்டா எடுங்க. அது என்னது அது? நாய். நாய் எங்க இருக்கு பாருங்க. ம், வெரி குட். அது அது
ஆடு.
ஆ, ஆடு எங்க இருக்கு பாருங்க. வெரி குட். கிளாப் பண்ணுமா எல்லாம் பரமேஸ்வரனுக்கு. Very good. பண்ணலாமா? எடுத்து மேட்ச் பண்ணுங்க, எடுங்க. ஆ, இது என்னது அது?
புலி.
புலி.
புலி இங்க இருக்குது.
ஆ,
புலி.
பரமேஸ்வரன் அவங்க வைப்பாங்க, நீங்க அமைதியா இருங்க. அடுத்தது எடுங்க, சுதீப் எடுங்க. ஆ, அது என்னது அது? ஆ, வைங்க. Very good. Prithviraj அமைதியா இருங்க. அடுத்தது எடுங்க சுதீப். ஆ, very good. ஆ, அது என்னது?
யானை.
Very good. வைங்க. யானை எங்க இருக்கு பாருங்க. ஆ, வைங்க. அது என்னது? ஆ, அது என்னது? ஆ, அங்க இருக்கு பாருங்க. குதிரை எங்க இருக்கு பாருங்க. ஆ, இங்க இல்ல, குதிரை இங்க இருக்கு பாருங்க. நல்லா பாருங்க, குதிரை எங்க இருக்கு? குதிரை எங்க இருக்கு? ஆ, very good. அடுத்தது ம் ம் காண்டாமிருகம் எங்க இருக்கு? ஆ, very good. அது நாய் எங்க இருக்கு? நாய் எங்க இருக்கு பாருங்க.
ஆ, ஆடு எங்க இருக்கு?
காணோம்.
ஆ, ஆடு எங்க இருக்கு? ஆடு பாருங்க எங்க இருக்கு பாருங்க. அங்க பிக்சர்ல எங்க இருக்கு பாருங்க. படத்துல ஆடு எங்க இருக்கு பாருங்க.
இங்க.
ஆ, அங்க இருக்கு பாருங்க. பரமேஸ்வரன் காமிக்கிறாரு பாருங்க. அங்க வைங்க. ஆடு எங்க இருக்கு?
இங்க இங்க இருக்கு பாரு.
ஆ, எல்லாம் கிளாப் பண்ணுமா சுதீப்க்கு. விலங்குகளே பண்றீங்களா? ஸ்டார்ட் பண்ணுங்க. என்னது அது? ஆ, பரமேஸ்வரன் நீங்க அமைதியா இருக்கணும். ஆ, அடுத்தது பண்ணுங்க. ஃபாஸ்டா பண்ணணும்.
புலி சிங்கம் சிங்கம் எங்க?
அப்புறம்
புலி
ம் பேர் சொல்லாதீங்க. பரமு கம்னு இருங்க. அது என்னதுமா அது? அதோட பேர் என்ன பிருத்திவிராஜ்? ஆ, வெரி குட். பேர் சொல்லணும். அது என்னது அது? என்னது அது? ஆ, பரவாயில்ல விட்டுருங்க. அடுத்தது செய்யுங்க. அது என்னதுமா?
மான்.
மாடு.
மாடு.
ஆ, காண்டாமிருகம்.
வேண்டும். அது எங்க?
அது என்னது? ஆடு. அது அது எங்க இருக்கு பாருங்க. ஆடு எங்க இருக்கு? ஆடு ஆடு எங்க இருக்கு? மாடு பக்கத்துல இருக்கு பாருங்க. மாடு பக்கத்துல. மாடு எங்க இருக்கு? ஆ, வைங்க. Very good. அடுத்தது எடுங்க. அடுத்தது எடுங்க. ஆ, குதிரை எங்க இருக்கு? ம்.